வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள். சரியான திசை நோக்கி பயணிப்பதனூடாகவே எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்று தெரிவித்துள்ள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தேசிய நல்லிணக்கமே சாத்தியமான வழிமுறை எனவும் தெரிவித்தார். யாழ் பல்கலைக்கழக ஜனநாயக ஊழியர் சங்கத்தின் பத்தாவது ஆண்டு நிறைவை சிறப்பிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
ஒரு சரியான திசைவழி நோக்கி வர வேணும் என்றதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. சரியான திசைவழி நோக்கி வர வேணும். அது உங்களுக்கும் சாதகமாக இருக்க வேணும், அதே நேரத்தில் இந்த மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேணும் என்றதுதான் என்னுடைய நோக்கமாக இருந்தது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு தமக்கு பல தரப்பினரிடமிருந்து கோரிக்கைகள் வந்துள்ளதாக நிதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இது தொடர்பில் கோரிக்கை விடுத்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். கொழும்பு பொதுக்கடி பகுதியில் உள்ள வீதியோர கடையொன்றில் இடியப்ப கொத்து ஒன்றை ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்க முனைந்த சம்பவம் ஒன்று சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. வெளிநாட்டு சுற்றுலா பிரஜை ஒருவரை ஏமாற்றி அக்கடையின் உரிமையாளர் இவ்வாறு விற்க முனைந்துள்ளார். அத்துடன் குறித்த வெளிநாட்டவரை தகாதவாறு நடத்தியிருந்தார். இது தொடர்பான காணொலி சமூக ஊடகங்களில் பரவியிருந்த நிலையில் இன்று குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுகாதாரத்துறையில் இடம்பெற்ற மருந்து பொருள் கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் லஞ்ச மோசடிகள் தொடர்பில் வெளியான அம்பலத்தினால் பாராளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பல சவால்களுக்கு மத்தியில் ஐக்கிய மக்கள் சக்தி பெரும் போராட்டத்தை நடாத்தி திருடர்களை நீதிமன்றில் நிறுத்தியது. மருந்து பொருள் மோசடி குறித்து பலர் பேசினாலும் சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் அறிவித்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். நுவரெலியாவின் எழில்மிக்க மலைகளை அண்மித்து காணப்படும் சுற்றுலா தொழில்துறையின் மறுமலர்ச்சி தொடர்பில் ஆராய நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நுவரெலியா உடப்புசலாவை கோட்லோச் தோட்டத்திற்கு நேரடி விஜயம் மேற்கொண்டிருந்தார். பீகோட்ரெயில் பாதையினூடாக ஜனாதிபதி நடைப்பயணமாக இப்பகுதியினை மேற்பார்வை செய்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். யாழ் இளவாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் தாய் மற்றும் மகள் மீது வீடு புகுந்து வாள்வெட்டு தாக்குதல் நடத்திவிட்டு இளைஞன் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். குறித்த சம்பவம் பண்டந்தரிப்பு பனிப்புலம் பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த தாயும் மகளும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வாள்வெட்டு தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்ற முப்பத்தேழு வயதான இளைஞன் அப்பகுதியில் உள்ள காணியொன்றில் வைத்து தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ் பரமேஸ்வரா சந்திக்கு அருகாமையில் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் விபத்து.
அது அப்படியே ரோட்டுக்கு அங்கால
கண்டா கண்டா கத்துவாங்களே, போலீஸ் கண்டா கத்துவாங்க, பார்த்துருங்க.
ஆ.
தெரியாத மாதிரி அடிச்சு.
யாழ்ப்பாணத்தில் கடந்த நான்காம் திகதி இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் வங்கி மற்றும் நீதித்துறை மன்றத்தின் மாவட்ட மாநாட்டில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் பங்கு பெற்றிருந்தமை தொடர்பில் சமூக வலைதளங்களிலும் பிரதான ஊடகங்களிலும் பல்வேறு செய்திகள் பகிரப்பட்டு வருகின்றன. இதில் உயிர் நீத்த தமிழ் போராளிகளுக்கு திசை காட்டி ஆட்சியின் கீழ் நியாயம் பெற்றுக் கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதி வழங்கப்பட்டமைக்கு அமையவே யாழ் மாநாட்டிற்கு சென்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்ததாக செய்தியொன்று சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் புதிய விசா முறையொன்றை நடைமுறைப்படுத்தல் மற்றும் புதிய இணை வழிமுறையை செயற்படுத்தும் பணியை இன்று முதல் ஆரம்பிப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் தயார்படுத்தப்பட்டுள்ளன. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் I S H J Illukpitiya அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். லைக்கா நிறுவனம் தொடர்பான எந்த ஒரு அவதூறுகளையும் வெளியிடக்கூடாதென சவுக்கு சங்கருக்கு சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி சென்னை உயர் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட சிவில் வழக்கில் இந்த அதிரடி தீர்ப்பு வழங்கப்பட்டது. மேலும் இது தொடர்பான அறிவிப்பை யூடியூப் எல் எல் சி நிறுவனத்திற்கு அறிவித்ததோடு உடனடியாக அது சம்பந்தமான காணொலியை நீக்குமாறு உத்தரவிட்டதுடன் இதனூடாக சவுக்கு சங்கர் பெற்றுக்கொண்ட வருமானம் அனைத்தையும் நீதிமன்றத்தில் வைப்பிலிடுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் தற்போது தேர்தல் பிரச்சாரங்கள் பரபரப்பாக இடம்பெற்று வரும் நிலையில் ஆளும் கட்சியான பாஜக வெளியிட்ட தேர்தல் அறிக்கை தொடர்பில் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது கச்சத்தீவு மீட்பு குறித்த அம்சம் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறாத நிலையில் தமிழக பாஜக கூட்டணி கட்சிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிங்கப்பூரில் பிரதமர் லீ சீன் லூங் தலைமையிலான மக்கள் செயல் கட்சி ஆட்சி நடைபெற்று வருகின்றது. நாட்டின் மூன்றாவது பிரதமரான இவர் கடந்த இரண்டாயிரத்தி நாலு முதல் மக்கள் செயல் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் இருந்து வருகிறார். சமீப காலமாக இந்த கட்சியின் மந்திரி மற்றும் எம்பிக்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இதன் காரணமாக இரு எம்பிக்கள் தங்களது பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். ஓமானில் ஞாயிற்றுக்கிழமை முதல் பெய்த கனமழையால் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.